Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Chidambaram Annamalai Nagar police station inspector Ambedkar, SI Kuppusamy ஆகியோர் நேற்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டனர். சிவபெருசாலையில் உள்ள சுடுகாடு அருகே சந்தேகத்திற்கு இடமாக நின்ற 3 பேர் போலீசாரை கண்டதும் தப்பியோடினர். போலீசார் அவர்களை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்த பையில் 1 கிலோ 100 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. நவீன், கௌதமன், அருண் ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். மூவரும் பல நாட்களாக கஞ்சா விற்பனை செய்து வருவதும் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என்பதும் தெரிந்தது. இன்று காலை நவீனை கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு போலீசார் அழைத்து சென்றனர். காலை 6 மணி அளவில் மாரியப்பா நகர் அருகே உள்ள முட்புதருக்கு சென்றபோது அங்கே மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து நவீன் மிரட்டியுள்ளார். தடுக்க வந்த கான்ஸ்டபிள் ஐயப்பனை வெட்டியுள்ளார். எச்சரிக்கை செய்தும் கேட்காமல் போலீசாரை வெட்ட வந்த நவீனை இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் கால் முட்டியில் சுட்டுப்பிடித்தார். கடலூர் அரசு மருத்துவமனையில் கான்ஸ்டபிள் ஐயப்பன் மற்றும் நவீன் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் SP S Jayakumar ஐயப்பனை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
சிவபுரி சுடுகாடு அருகே 3 நபர்கள், இந்த நவீனும் மற்றும் 2 நபர்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் அங்கே போய் அவர்களை பிடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அதில் ஜெயக்குமார் மற்றும் அருள் என்பவரை பிடிச்சிருக்காங்க. இந்த நவீன் மட்டும் கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு தப்பித்து சென்று விட்டார். தனிப்படையினர் மேலும் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் நேற்றைக்கு இரவு இந்த நவீனை பிடித்திருக்கிறார்கள். பிடித்து காவல் நிலையம் கொண்டு வந்து அவருடைய தீவிர விசாரணை செய்ததில் அவர் மேற்படி இந்த கஞ்சாவும் சில இடங்களில் பதுக்கி வைத்திருப்பதாகவும், இந்த சம்பவத்திற்கு அந்த கத்தியை காட்டி மிரட்டிய அருவாளை ஒரு இடத்துல பதுக்கி வைத்திருப்பதாகவும் கூறிய தகவலின் பேரில் காலையில் இன்றைக்கு 6 மணிக்கு அம்பேத்கர் தலைமையிலான தனிப்படையினர் அவங்கள கூட்டு வர்றாங்க. கூட்டு வந்து இந்த இடத்துல இப்போ நம்ம நிற்கிற இடத்துல தான் பதுக்கி வைத்திருக்கிறாங்க. இங்கே அவன் தப்பிப்பதற்காக அந்த அருவாளை எடுத்து காவலர் ஐயப்பனை வந்து தாக்கியிருக்கிறார். உடனடியாக ஆய்வாளர் எச்சரிக்கை மீறியும் அவன் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால தற்காப்பிற்காக ஒரு ரவுண்டு வந்து காலில் வந்து சுடப்பட்டு இருக்கிறார். அவன் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதாவது காயம்பட்ட ஐயப்பன் காவலரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நவீன் என்பவன் மீது இது வரைக்கும் வந்து 9 வழக்குகள் உள்ளது. அதில் வந்து 5 வழக்குகள் கஞ்சா வழக்குகள். அண்ணாமலை நகரில் மொத்தம் அடிதடி மற்றும் கஞ்சா வழக்குகள் உட்பட 5 வழக்குகள், சீர்காழியில் வந்து 2 வழக்குகள், ஏகே சத்திரம் காவல் நிலையத்தில் வந்து ஒரு வழக்கு, அதுபோல் சென்னை வேளச்சேரியில் வந்து கஞ்சா 1 கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக வழக்கு இவனிடம் இருக்கிறது. இதுபோல் வந்து இந்த அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் இந்த வருடம் மட்டும் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 31 நபர்கள் இந்த கஞ்சா வியாபாரிகள் வந்து நம்ம தடுப்பு, அதாவது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் 25 பேர் இன்னியும் வந்து கடந்த 6 மாத 5 மாதத்துக்கு மேலாக வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. இந்த நவீன் மட்டும் வந்து தலைமறைவாக இருந்தார். ஸோ அவனை பிடிக்கும் பொருட்டு தான் இந்த தனிப்படையினர் முயற்சி செய்து இன்றைக்கு அவனை காலில் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் நம்ம மாவட்டத்தில் இதுவரை வந்து 128 வழக்குகள் கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 332 பேர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 208 கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 15 குற்றவாளிகள் வந்து குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக இங்கே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த மாதிரி சமூக விரோத கும்பல்கள் இந்த மாதிரி ஒரு பண ஆசை பிடித்து மாணவர்களை குறிபார்த்து இந்த மாதிரி கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வந்து விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் பேரில் தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த மாணவர்கள் உங்களுடைய தாய் தந்தையரோட கனவுகள், அதாவது மிகப்பெரிய பதவிக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் உங்களை படிக்க அனுப்புகிறாங்க. அதனால் இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த போதைப் பொருட்களை கஞ்சாவாக இருக்கட்டும் சரி, மற்ற எந்த பொருட்களாகவும் இந்த மாணவர்களை குறிவைத்து இந்த மாதிரி சப்ளை பண்ணுறது மிகப்பெரிய கடுமையான குற்றம். அவர்களை கடுமையாக எச்சரிக்கிறோம். இது போன்ற சட்டப்படியான கடும் நடவடிக்கை எதிர்காலத்திலையும் நடக்கும்.